Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் TET TRB ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களுடைய காலி பணியிடம், அதாவது எஸ்ஜிடி வேக்கன்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி வந்து பார்த்துட்ருக்கோம். போன டிஸ்ட்ரிக்டில் மயிலாடுதுறை சம்திங் வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ணியிருந்தேன். நிறையா பேர் அதர் டிஸ்ட்ரிக் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க, எவ்வளோ வேக்கண்ட் வந்து இருக்குது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு. மெஜாரிட்டி அரியலூரில் வந்து நிறைய வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாகவும் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு கீழேயே வந்து ஒன் பை ஒன்னாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இப்போ இதை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. SGT vacancy Ariyalur district. இதே மாதிரி அதர் அதர் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த போஸ்டிங் வந்து எப்போ போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட 23,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து நமக்கு காலி பணியிடங்களோட விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தடுத்த மாவட்டத்தோட காலி பணியிடங்கள் விவரங்கள் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக பணி நியமனமே எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் எஸ்ஜிடியோட எண்ணிக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கூடுதல் வேக்கன்சிஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ TET TRB ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel உங்களுக்கான அப்டேட்டை டெய்லி நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த அப்டேட்லாம் வரணும்னா அசிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.